Welcome to 5 Minute Videos. Serial killers பத்தின இந்த வீடியோல பாகிஸ்தானோட கொடூரமான சீரியல் கில்லரான Javed Iqbal ஐ பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Javed Iqbal உமர் பாகிஸ்தான்ல இருக்க லாகூர் பகுதியில 1956ஆம் ஆண்டு பிறந்திருக்கான். இக்பாலோட தந்தை ஒரு பெரிய தொழிலதிபரா இருந்தவர். அவருக்கு பிறந்த 8 குழந்தைகள்ல 6வது நபர் தான் இக்பால். இக்பால் சின்ன வயசுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் வளர்ந்திருக்கான். அப்போ எது இக்பாலை இப்படி சீரியல் கில்லரா மாத்திருக்குன்னா, இவனோட டீனேஜ்ல நடந்ததா சொல்லப்படுற ஒரு நிகழ்வு. இக்பால் டீனேஜ் வயசுல இருக்கும்போது செய்யாத ஒரு குற்றத்திற்காக பழி சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதா சொல்றாங்க. இக்பால் மேல அதிக பாசம் வைத்திருந்த அவனோட அம்மா இக்பாலை வெளியே கொண்டு வர எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. ஆனா அவங்களால அது முடியாம போயிடுது. தண்டனை காலம் முடிஞ்சு இக்பால் வெளியே வந்த சமயத்துல அவனோட அம்மா இறந்து போயிருக்காங்க. இதனால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான் இக்பால். தன்னோட அம்மாவை பறிகொடுத்த சோகம் இக்பாலுக்குள்ள நாளடைவுல ஒரு வெறியாவே மாறி இருக்கு. இதனால அவன் என்ன முடிவெடுத்திருக்கான்னா, தன்னோட தாய் வருத்தப்பட்ட மாதிரியே 100 தாய்களாவது அந்த வேதனையை அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கான் இக்பால். அதுவும் எந்த செய்யாத குற்றத்துக்காக தான் சிறையில் அடைக்கப்பட்டதா நினைச்சானோ அதே வழியில தான் குற்றங்களையும் அரங்கேற்ற ஆரம்பிச்சிருக்கான் இக்பால். அதுக்கான ஆரம்ப கட்டமா அவன் ஒரு வீடியோ கேம் ஷாப்பை ஆரம்பிச்சிருக்கான். அந்த காலகட்டத்துல இவன் வாழ்ந்து வந்த ஷாத்பாக் பகுதியில அதுதான் முதல் வீடியோ கேம் கடை. சோ சின்ன பசங்க அங்க அதிக அளவுல வர ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க வர்ற பசங்களுக்கு வீடியோ கேம் டோக்கன்ஸை குறைஞ்ச விலையில கொடுக்கறது, சில சமயங்கள்ல ஃப்ரீயா கொடுக்கறது மாதிரியான செயல்களை எல்லாம் ஈடுபட்டிருக்கான் இக்பால். இப்படி செய்ய ஆரம்பிச்ச உடனே அந்த கடைக்கு பசங்க இன்னுமே அதிக அளவுல வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி வரும்போது ஒரு நாள் தன்னோட 100 ரூபாயை வேணும்னே கீழே போட்டுட்டு அதை யாராவது ஒரு பையன் எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவானா இக்பால். வந்தவங்கள யாராவது அந்த பணத்தை எடுத்த வாட்டி தன்னோட 100 ரூபாயை காணோம்னு எல்லாரையும் செக் பண்ணணும்னு சொல்லி தன்னோட வேலையை ஆரம்பிச்சிருவானா. அந்த பணத்தை எடுத்த பையன் எப்படியோ மாட்டிக்குவான். அந்த பையனை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் அவனை ரேப் பண்ணியிருக்கான் இக்பால். ஒரு கட்டத்துல அந்த ஊர்ல இருந்தவங்க அவங்களோட பசங்களை இக்பாலோட கடைக்கு அனுப்புவதையே தவிர்த்துட்டாங்க. இக்பாலும் கேம் சென்டரை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு அக்வேரியமை ஆரம்பிச்சிருக்கான். இப்படி ஆரம்பமான இவனோட குற்ற செயல்கள் அவனோட பிரைமரி டார்கெட்டா பார்க்கப்படுற கொலைகள் பண்ணுவதற்கும் ரொம்பவே தைரியத்தை கொடுத்திருக்கு. அந்த தைரியத்தின் காரணமா ஒரு கட்டத்துல கொலைகளையும் பண்ண ஆரம்பிச்சுட்டான் இக்பால். இக்பாலோட பார்வையெல்லாம் ஏழை பசங்க மேலையும் வீட்டை விட்டு ஓடி வந்த 6ல இருந்து 16 வயசுக்குள்ள இருக்க பசங்க மேலையும் தான் இருந்திருக்கு. காரணம் என்னன்னா அவங்க தான் ஈஸி டார்கெட்னு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருந்தான் இக்பால். இவன் பசங்களை கடத்தி கொண்டு போய் ரேப் பண்ணி கொலை செஞ்சதுக்கு பின்னாடி அவன் அந்த சடலங்களுக்கு செஞ்ச காரியம் தான் ரொம்பவே கொடூரமான ஒரு விஷயம். பசங்களை தன்னோட தனி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கொன்னதுக்கு பின்னாடி அவங்களோட உடலை சின்ன சின்ன பாகங்களை வெட்டி ஆசிட்ல போட்டு கரைச்சிடுவானா இக்பால். அதுலயும் மீதி இருக்க உடல் பாகங்களை நதியில எரிஞ்சிடுவானா. இதே மாதிரி தான் 100 பசங்களையுமே எந்த ஒரு தடயமும் இல்லாம கொன்னிருக்கான் ஜாவித். இதுல என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, ஜாவித்தோட சேர்ந்து அவனுக்கு சாஜித், நதீம், சபீர்னு 3 டீனேஜ் பசங்களும் கொலை பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களாம். உண்மையை சொல்ல போனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி 100 கொலைகளை பண்ணதுக்கு பின்னாடி யாருமே எதிர்பாராத ஒரு விஷயத்தை பண்ணா ஜாவித். அப்படி என்ன பண்ணான்னா, தான் செய்த 100 கொலைகளை பற்றி 2 லெட்டர்ஸ் எழுதி ஒன்னு காவல்துறைக்கும் இன்னொன்னு ஒரு நியூஸ் பேப்பருக்கும் அனுப்பியிருக்கான், எந்தவித அட்ரஸையுமே எழுதாம.
இந்த லெட்டர் கிடைச்ச வாட்டி தான் இப்படி ஒரு கொடூரமான விஷயம் பாகிஸ்தான்ல நடந்து வருதுன்னே போலீசாருக்கு தெரிய வந்தது. அதுக்கு பின்னாடி பாகிஸ்தானோட மிகப்பெரிய மேன் ஹண்ட் அறிவிக்கப்படுது. அதன் தொடர்ச்சியா 2000ஆம் ஆண்டின் மார்ச் 16ஆம் தேதி அன்னைக்கு போலீஸ் இவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் எப்படின்னா இவனாவே போய் ஒரு நியூஸ் பேப்பர் ஆபீஸ்ல சரண்டர் ஆயிருக்கானா. அங்க இருந்துதான் போலீசாருக்கு இவனை பத்தி தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறமா தான் அவங்க வந்து இவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதை தொடர்ந்து நடந்த போலீஸ் விசாரணையில ஜாவித் சொன்ன தகவல் அவங்கள ரொம்பவே அதிர்ச்சி அளிக்க வச்சிருக்கு. காரணம், நான் நினைச்சிருந்தா 500 பசங்களை கூட கொன்னுட்டு மாட்டிக்காமையே இருந்திருக்க முடியும். ஆனா என்னோட டார்கெட் 100 பேர் மட்டும் தான் சொல்லியிருக்கான் ஜாவித். ஆரம்பத்துல இப்படி ஒரு வாக்குமூலத்தை கொடுத்தாலும் அதை கொஞ்ச நாள் கழிச்சு வேற மாதிரி கொடுத்திருக்கான் ஜாவித். அப்போ என்ன சொல்லியிருக்கான்னா, அவனோட மற்ற 20 நண்பர்கள் தான் இந்த கொலைகளை தன் வீட்டுல செஞ்சதாகவும் அதை தடுக்க முடியாம போனதால ஏற்பட்ட குற்ற உணர்ச்சியின் காரணமா தான் இப்போ நான் இதை வெளியே சொல்றேன்னு மாற்றி பேச ஆரம்பிச்சிருக்கான் ஜாவித். இருந்தாலும் அவ வீட்டை சோதனை போட்டதுல ஆசிட்ல மிதந்து கொண்டிருந்த ஹியூமன் ரிமைனிங்ஸ், சுவர்ல படிந்திருந்த ரத்தக்கரைகள், இறந்து போன சிறுவர்களோட போட்டோ கலெக்ஷன் பல ஆதாரங்களை கண்டுபிடிச்சாங்க போலீசார். நீதி விசாரணையின் இறுதியில இந்த வழக்கை விசாரிச்ச ஜட்ஜஸ் ஒரு வினோதமான தீர்ப்பை கொடுத்தாங்க. ஜாவித் எப்படி சிறுவர்களை கொலை பண்ணானோ அதே மாதிரி இவனையும் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணதுக்கு பின்னாடி 100 துண்டுகளா வெட்டப்பட்டு இவனால கொலை செய்யப்பட்ட சிறுவர்களை அவன் எப்படி ஆசிட்ல கரைச்சானோ அதே மாதிரி இவனோட உடல் பாகங்களையும் ஆசிட்ல கரைக்கணும்னு உத்தரவிட்டாங்க. அதுவும் இறந்து போன 100 பசங்களோட குடும்பத்துக்கு முன்னாடி தான் இவையெல்லாம் மேற்கொள்ளப்படணும்னு உத்தரவிட்டாரு நீதிபதி. பின்னால இது தூக்கு தண்டனையா மட்டும் மாற்றப்பட்டது வேறு விஷயம். ஜாவித்தோட சேர்த்து அவனுக்கு உதவி பண்ணிய சாஜித், நதீம், சபீர் ஆகிய 3 டீனேஜ் பசங்களுக்கும் கடுமையான சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த தண்டனை நிறைவேற்றப்படுறதுக்கு முன்னாடியே தன்னோட செல் பிளாக்ல மர்மமான முறையில இறந்து கிடந்தான் Javed Iqbal. pakistan கொஞ்சமும் எதிர்பாராத விதத்துல ஆரம்பிச்ச இந்த நைட்மேர் எதிர்பாராத விதத்திலேயே ஒரு முடிவுக்கும் வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.